வணக்கம், valuable jobs Tamil சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது, வழக்குகள் துறை, உயர் நீதிமன்றம், சென்னையில் அலுவலக உதவியாளர் பதவிக்கு 16 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. இத பத்தி விரிவா பார்க்கலாம். வழக்குகள் துறை, உயர் நீதிமன்றம், சென்னை. வழக்குகள் துறையில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பதவிக்கு தகுதியான விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. தகுதியான விண்ணப்பதாரர்கள் பரிந்துரைக்கப்பட்ட முன்பதிவில் விண்ணப்பிக்கலாம். மேலும் சான்றிதழ்கள் மற்றும் சான்றிதழ்களின் நகல்களையும் இணைத்து அனுப்பலாம். பணியின் பெயர் ஆபீஸ் அசிஸ்டன்ட், அலுவலக உதவியாளர். காலியிடங்கள் 16. சம்பளம் மாதம் 15,700 ரூபாய் முதல். வயது வரம்பு ஓசி 18 முதல் 32 வயது வரை. வயது வரம்பு பிசி, எம்பிசி, டிசி 18 முதல். வயது வரம்பு 34 வயது. எஸ்சி, எஸ்டி 18 முதல் 37 வயது. தகுதியான விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். மேலும் விவரங்களுக்கு அதிகாரபூர்வ அறிவிப்பை பார்க்கவும். விண்ணப்பிக்க கடைசி தேதி 14ஆம் ஆகஸ்ட் 2025. விண்ணப்பப் படிவத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்யவும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை சுய அடையாள சான்றுகளுடன், செல்ஃப் அட்டெஸ்டட் சீராக்ஸ் காப்பீஸ், இணைத்து அனுப்பவும். விண்ணப்பத்துடன் ஆதார் அட்டை, வயது, கல்வி, சாதி மற்றும் கூடுதல் தகுதிகளுக்கான சான்றிதழ்களின் நகல்களை இணைக்கவும். ரூபாய் 50 ரூபாய்க்கான அஞ்சல் தலையுடன் கூடிய ஒரு சுய முகவரி இட்ட அஞ்சல் உறையையும் விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை The Advocate General of Tamil Nadu, High Court, Chennai 600104 என்ற முகவரிக்கு அஞ்சல் மூலம் அனுப்பவும். விண்ணப்பம் 14ஆம் ஆகஸ்ட் 2025 அன்று மாலை 5:45 மணிக்குள் அலுவலகத்தை சென்றடைய வேண்டும். பிறகு வரும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மேலும் இதுபோன்ற வேலைவாய்ப்புகளை தெரிந்து கொள்ள சேனல் I like மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் அனைவரும் வெற்றி பெற valuable jobs Tamil சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க தமிழ்!